நம்ம இருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டம் வைப்பூர் கிராமம். இங்கே வந்து சர்வீஸ் இல்லை. சரி, சோலார் போட்டு அது மூலமாக பம்பு வச்சுக்கலான்ட்டு இவங்க ஆன்லைனில் தேடி பார்த்தேன். இவங்க நம்பர் கிடச்சிது. நான் 2-3 சப்ளையர் பார்த்தேன் சோலாரில். இவங்க கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சது. இவங்க ஷெட்டு போடுறாங்க. ஷெட்டு ப்ளஸ்ஸு சேஃப்டி, இடி தாங்கி, சோலார் லைட்டு, கேமரா எல்லாம் சேர்த்து கொடுக்குற மாதிரி இவங்களோட இன்ஸ்டாலேஷன்லாம் பார்த்துருந்தேன். மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது கீடெக் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. சரி, இதே இவங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டேன். கேட்டு பண்ணலாம்னு சொன்னாங்க. தண்ணியோட போர் போட்ட வீடியோ காமிச்சேன். இதுதான் இருக்கிற தண்ணியோட அளவு. அதுக்கேற்ற மாதிரி அவங்களே இப்போ ப்ரிஃபர் பண்ணாங்க. இந்த 5HP போட்டால் கரெக்டாக இருக்கும். காலையில் 7 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சன்லைட் கிடைக்கிறப்போ வீடியோ உங்களுக்கு அந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி இதை விட தண்ணி ஃபோர்ஸாக கிடைக்கிது. மதிய டைமில் சன்லைட்டை பொறுத்து கிடைக்கிது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட்வான்ஸ் பே பண்ண 2 நாளில் வந்துட்டாங்க. வந்து டோட்டல் இன்ஸ்டாலேஷனும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சொன்ன மாதிரி இன்ஸ்டாலேஷன் முடிச்சிட்டாங்க. சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. இந்த மாதிரி விவசாயிங்களுக்கு தேவைன்னா, சர்வீஸ் இல்லை, எலக்ட்ரிசிட்டி கிடைக்கல, அது ரொம்ப அலைச்சலாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்கள டிபெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி இவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் தீர்வு கொடுத்துருவாங்க. ரொம்ப நன்றி. கீடெக் சோலார் டீமுக்கு ரொம்ப நன்றி.